வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. எஸ்ஐபிசிக்கு உண்டான மாணவர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஸோ இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ரோந்து வாகனம் சீரியஸில் டே 48ல நம்ம இருக்கோம். சார், இந்த டே 48ல எதை சார் நம்ம பார்க்குறோம் புதுசாக அப்படின்னா, தேர்வு கண்ணோட்டத்தில் நிலக்கரியிலிருந்து சமீபத்தில் வர எல்லா தேர்வுலையும் எதனா ஒரு கேள்வி வந்து அமைஞ்சிட்டு இருக்கு. இந்த பிட்டுமினஸ், துணை பிட்டுமினஸ்னா என்ன, லிக்னைட்னா என்ன, ஆந்திரசைட்னா என்ன, இது மாதிரி கேள்விகள் அதிகப்படியாக இடம்பெறுது. இதனை பற்றின பீட் அப்படின்னா என்ன, மொத்தமாக நிலக்கரியை பற்றின அந்த நிலக்கரி இருப்புல நம்ம நாடு எத்தனாவது இடத்துல இருக்கு, முதல் முதல்ல எப்போ ஏற்படுத்தப்பட்டது, இது மாதிரி கேள்விகள் உள்ளடங்கிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு டாப்பிக்காக நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டே 48ல நம்ம அடி எடுத்து வைக்கிறோம். நிலக்கரி, கோல் பார்த்துடலாங்களா? அப்போ நிலக்கரியை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, coal is the one of the fossil fuel. படிம எரிபொருள்ல இந்த நிலக்கரியும் ஒன்றாக தான் கருதப்படுது. அப்போ இதுல என்னெல்லாம் சார் இருக்கு அப்படின்னா, it is a mixture of free carbon. அதாவது இதுல தனித்த கார்பன் இருக்கு. அது மட்டும் இல்லாம compounds of carbon containing hydrogen, oxygen, nitrogen, sulphur. Nitrogen, hydrogen, sulphur இது எல்லாமே கார்பனுடைய சேர்மங்கள் கலந்த ஒரு கலவையாக தான் என்ன பார்க்கப்படுது, நிலக்கரி நம்ம பார்க்கிறோம். இப்போ நிலக்கரியில தனித்த கார்பன் இருக்கு, சேர்ந்த சேர்மமா ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன், சல்பர் இது எல்லாத்தையுமே கொண்ட கார்பனுடைய சேர்மங்களா கலந்ததா தான் இது நிலக்கரின்னு நம்ம சொல்றோம். ஸோ இது நமக்கு புரிஞ்சிருக்கும். சரிங்க சார். அப்போ படிம எரிபொருள் நம்ம சொன்னோம் இல்லையா இங்க. அப்போ படிம எரிபொருள்னா என்ன படிஞ்சிருக்கு, எவ்வளவு காலமா படிஞ்சிருக்கு, அதை பத்தின ஒரு வரலாற்றை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன ஒரு குழப்பத்திற்கு கூட உள்ளாக மாட்டோம் இல்லையா? ஸோ அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். கிட்டத்தட்ட என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, இதனுடைய வரலாற்று பின்னணியில 300 million, 300 million years ago some plants grow in giant ferns and mosses. 300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பெரிய உருவ அளவு கொண்ட, ராட்சதம் போல இருக்கிற உருவ அளவு கொண்ட பெரணிகள், பாசிகள் எல்லாமே இந்த பூமியில காணப்பட்டிருக்கு. அப்படி காணப்பட்ட அந்த சூழல்ல இயற்கை சீரழிவு, பூமியில் ஏற்பட்ட ஒரு திடீர் மாற்றத்தால this plants got buried into the bottom of the soil. மண்ணுக்கு அடியில புதை உழுது. அப்படியே தலைகீழா மாறுறத போல ஒரு நில அதிர்வா இருக்கலாம், பூகம்பம், இது போல ஏதோ ஒரு சூழலால அப்படியே பூமியில புதையக்கூடிய தருவாய் ஏற்படுது. அதனால மக்கி ஒவ்வொரு காலமா கொஞ்சம் கொஞ்சமா மக்கி மெதுவா சிதைந்து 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 they slowly started to decomposed and formed a dense sponge like material called peat. இது எல்லாமே ரொம்ப பொறுமையா மக்கி மக்கி அது அப்படியே ரொம்ப மிருதுவா ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி ஒரு தன்மைக்கு மாறுது. இந்த தன்மையை பீட் அப்படின்ற ஒரு சொல்லால அழைக்கப்படுறோம். அடர்த்தியான மற்றும் பஞ்சு போன்ற ஒரு அமைப்பை பீட்டுன்னு சொல்றோம். இந்த பீட்டை தான் ரொம்ப, சரிங்களா, over time peat was compressed due to high temperature and pressure and coal was formed. ரொம்ப அதிக வெப்பத்தாலும் அழுத்தத்தாலும் இந்த பீட் அழுத்தப்படுறதுனால இது என்னவா மாற்றப்படுது அப்படின்னா நிலக்கரியா உருமாறுறதுக்கு இந்த ஒரு பேசிக்கான ஃபார்ம் தான் இருக்கு. அப்ப நிலக்கரியின் முன்னரா இருக்கிற அந்த ஸ்டேஜுக்கு என்ன பேர் அப்படின்னா பீட்டுன்றதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். தமிழ்லையும் அதே தான், இங்கிலீஷ்லையும் பீட்டுன்னு தான் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இதுல எந்த விதமான ஐயப்பாடும் நமக்கு ஏற்படக்கூடாது. இப்போ பீட்டு வரையும் நம்ம பார்த்தாச்சு. அதுக்கடுத்து இந்த கார்பனா மாத்திர செயல்முறை இருக்கு இல்லையா? As a coal contains mainly carbon, the slow process of the conversion of lead vegetation into coal is called carbonisation. இது முதன் முதல்ல என்ன பண்றாங்க, எதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாற்றப்படுதோ, இது வந்து மெயினாக அதுல கார்பன் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இது என்னவா மாற்றப்படுகின்ற நிகழ்வு கார்பனாக, அதாவது நிலக்கரியாக மாற்றப்படுற அந்த நிகழ்வு தான் கார்பன் ஆதல் அப்படின்ற ஒரு பெயரால அழைக்கப்படுது. ஸோ இப்போ இந்த நிலக்கரினா என்ன, அது எப்படி மாற்றப்படுதுன்ற தகவலை நம்ம தெரிஞ்சாயிடுச்சு. அதுக்கடுத்து coal reserved can be found in about 70 countries world wide. உலக அளவில் இந்த நிலக்கரின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இது 70 நாடுகள்ல ஸ்டாக் இருக்குது, இருப்புகள் வந்து காணப்படுறதா இருக்கு. சரி சார், 70 நாடுகள் இருக்கு, அதுல நம்ம நாடு எத்தனாவதா இருக்கு, நமக்கு முன்னாடி எத்தனை நாடுகள் இருக்கா, இதை பத்தின தகவல் இருந்து கேள்விகள் அமையுது. அதை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா, என்னெல்லாம் இருக்கு. சரிங்களா? ரொம்ப அதிகமான ரிசர்வ் பண்ணியிருக்கிற அளவுக்கு the largest coal reserves are available in United State, Russia, China, Australia and India. ரொம்ப இருப்புகள் அதிகமாக எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியாவில் அதிக அளவில் இந்த ஸ்டாக்ஸ் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, அதுல நம்ம நாடு எந்த இடத்துல இருக்கு, நம்ம நாட்டில் முதன் முதல்ல எப்போ வந்து இந்த நிலக்கரி இதெல்லாம் ஏற்படுத்தப்பட்டது, தோண்டப்பட்டதுன்றதை பத்தி நம்ம பார்த்துடலாம். உலகளவில் ஏறத்தாழ 30% நிலக்கரி உற்பத்தி செய்யறதால அமெரிக்கா நிலக்கரி இருப்புல முதலாவதா செய்கிறது. அதான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. The US United State is the international leader in coal reserved with nearly 30% of world supply. உலக அளவிலே பார்க்கும் பொழுது அது முதலாவதா திகழறதுக்கு உண்டான காரணமா இதுதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம Coal mining was the started in India 1774. 1774ல தான் நிலக்கரி வெட்டி எடுத்தல் என்ற நிகழ்வு வந்து தொடங்கப்பட்டது. எங்க? இந்தியாவில் வந்து அப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க. சரிங்களா? அப்போ இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னா மூணாவது இடத்தா நம்ம பார்க்குறோம். அப்போ India now ranks third among the coal producing countries in the world. உலக அளவில் நிலக்கரி உற்பத்தியில் இந்தியா மூன்றாவது பெரிய நாடாக திகழ்கிறது. இருக்கிறதுலே ரொம்ப லார்ஜஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தேர்ட் பிளேஸ்ல இருக்கோம். அதே போல சைனாவை பத்தி நம்ம பார்க்குறோம். USA and China have a 2/3 of the world coal reserve. நிலக்கரி இருப்பு இருக்கு இல்லையா? இந்த நிலக்கரி இருப்புல உலகத்தின் நிலக்கரி இருப்புகள்ல 3ல 2 பங்கு அமெரிக்காவிலும் சீனாவிலும் தான் காணப்படும். சரிங்களா? இதுல இந்த கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை தெளிவா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? இப்போ இவ்வளோ நேரம் நம்ம இந்த பார்த்த இந்த நிலக்கரியை அதனுடைய தன்மையும் அதுல செறிந்து எவ்வளவு அளவுக்கு கார்பன் பொதிந்து இருக்கு, எத்தனை சதவீதம் இருக்கு, அதனுடைய பயன்பாடுகள் அடிப்படையில கிட்டத்தட்ட 4 வகையா முக்கிய பிரிவுகளா பிரிக்கிறோம். சரிங்களா? அதை நான் டைப்ஸ் ஆஃப் கோல், லிக்னைட், துணை bituminous, which means sub bituminous, bituminous, anthracite, இது போல 4 வகைகளா பிரிக்கப்படுது. இந்த 4 வகையிலிருந்து கேள்விகள் அதிகப்படியாக இடம்பெறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஸோ இதை தொடர்ந்து தெளிவாக கவனிச்சிங்க, நோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த நிலக்கரியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா லிக்னைட் அப்படின்னு சொல்லப்படும் இந்த பழுப்பு நிறமுடைய மிகவும் தரம் குறைந்த நிலையில காணப்படுறது தான் இந்த முதற்கட்டமா. ஃபர்ஸ்ட் எப்படி நம்ம பார்க்கறோம்னா ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பா உயர்ந்த தரத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ப்ளூ, அதுக்கடுத்து கொஞ்சம், அதுக்கடுத்து மேலே, அதுக்கடுத்து ரொம்ப ஹை லெவல் இருக்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த மைண்ட் செட் தான் அது போல தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதை பத்தி பார்த்தலாம். அப்போ லிக்னைட் என்னும் போது பேஸா இருக்கிறது. அப்போ என்ன நிறத்துல அது காணப்படும்? Lignite is a brown coloured coal of the lowest கிரேடுன்னு நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் it has a lowest carbon content. ஏன் இது லோயஸ்ட் நம்ம சொல்றோம், தரம் குறைந்ததுன்னு நம்ம சொல்றோம்னா இதுல கார்பனுடைய அளவு ரொம்ப ரொம்ப குறைந்த அளவுக்கு. சார் குறைந்த அளவு குறைந்த அளவுன்னு சொல்றோம். அந்த குறைந்த அளவு எவ்வளவு அளவுன்னு தெரிஞ்சா இன்னும் நமக்கு தெளிவா இருக்கும் இல்லையா? அந்த தெளிவு நம்ம பார்த்துடலாம். இதுல கார்பனின் சதவீதம் 25லிருந்து 35% தான் காணப்படும். The carbon contents of the lignite is 25% to 35% only. அதுக்கடுத்து இந்த லிக்னைட்ன்றது எந்தெந்த தன்மை கொண்டது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். Lignite contains high amount of the water, makes up almost half of our total coal reserves. கிட்டத்தட்ட இந்த லிக்னைட் இருக்கு இல்லைங்களா, அதிக அளவுல ஈரப்பதத்தை தன்னுள்ள கொண்டதா இருக்கு. மொத்த நிலக்கரி இருப்பு இருக்கு இல்லையா, நம்ம பார்த்தோம் இல்லையா, சைனா வச்சுட்டு இருக்கு, ஆஸ்திரேலியா இருக்கு, இந்தியாவும் இருக்கு, அது மாதிரிலாம் நம்ம நிறைய பார்த்தோம் இல்லையா சீனால இருந்து. அது போல இந்த மொத்த நிலக்கரி இருப்புல அதிக அளவு இருக்கிறது எந்த வகையை சார்ந்தது? கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அளவுல ஆஃப் our total கோல் ரிசர்வ்ல எதுதான் சார் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த லிக்னைட் வகையை சார்ந்ததா இருக்கு. It is used for electricity generation. மின்சார உற்பத்தியில இது அதிக அளவு பயன்படுது. அது மட்டும் இல்லாம the other uses include generating synthetic natural gas and producing fertilizer products. உரங்கள்ல இருந்து, அதுக்கப்புறம் பார்க்கும்போது இயற்கை வாயுவிலிருந்து, இது எல்லாமே செய்யறதுக்கு தொகுப்பு முறையில இது பயன்படுத்தப்படுகிறதா நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ இது வரையும் புரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து இரண்டாவதா துணை பிட்டுமினஸை பத்தி நம்ம பார்க்குறோம். ஏன் துணை பிட்டுமினஸ் இந்த வரிசை ஏன் சார்னா லிக்னைட்ல இருந்து தான் அது வருது. இதை இன்னும் கொஞ்சம் ஒரு பள்ளி மாணவன் தான் கல்லூரி பயிலும் மாணவனாக மாறுகிறான். கல்லூரி பயிலும் மாணவன் தான் ஒரு சிறந்த ஒரு போட்டித் தேர்வுல படிச்சு ஒரு வேலைக்கு போ சார், அப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே நம்ம டிப்ளமோ அதெல்லாம் இல்லை. அதாவது ஒரு படிப்பு என்பது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து போகுது இல்லையா, அது போலதான் இதுவும். அப்போ இந்த லிக்னைட் இருந்து, இந்த லிக்னைட் இருக்கு இல்லையா, லிக்னைட் நிலக்கரி அடர் நிறமாகவும் கடினமாகவும் மாறும் பொழுதுதான் துணை பிட்டுமினஸ் நிலக்கரின்றது உருவாகுது. அதான் இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். When lignite becomes darker and harder over time, subbituminous coal is formed. எப்படி இது ஃபார்ம் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சாயிடுச்சு. அப்போ இது என்ன வகையில எந்த நிறத்தில் இருக்கு அதை பத்தி நம்ம பார்த்துலாம் அப்படின்னா subbituminous coal is the black and dull coal அப்படின்னு நம்ம சொல்றோம். இது ரொம்ப அதோடைய கலர்ல பார்க்கும் பொழுது பிளாக்கா இருக்கு, அடர்த்தியான கருமை நிறமா இருக்கு. ஆனா டல் கோல்னு சொல்லும் போது ஒரு மந்தத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுது. சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்க்கும்பொழுது it has a higher heating value than lignite. இந்த லிக்னைட்டை விட அதிக அளவு வெப்பத்தை வெளியிடக்கூடிய தன்மை கொண்டதால தான் அதை விட இது ஒரு ஸ்டெப்பு மேல்மையா நம்ம பார்க்கிறோம். இது வரையும் புரிஞ்சது இல்லையா? அதுக்கடுத்து நம்ம ஸ்டார்டிங்ல லிக்னைட்டுடைய சதவீதத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா, அது போல இதனுடைய சதவீதம் அதை விட எவ்வளவு அளவுல உயர்ந்ததா இருக்கிறதால இது அதை விட கிரேட் அதிகமா இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது it contains 35 to 44 carbons. அந்த பர்சன்டேஜ் கார்பன்ஸ் அதுல இருக்கு. 35ல இருந்து 44% அளவுக்கு இதுல கார்பன் வந்து இருக்கு. It used primarily as a fuel for electricity power generator. எதுக்கு இதுக்கு பயன்படுது? பவர் ஜென்ரேஷனுக்கு இது பயன்படுது. ரொம்ப மெயினா எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா மின்சாரத்தை உருவாக்குறதுல முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. சரிங்களா? எரிபொருள், மின்சார உற்பத்தியில எரிபொருளா இது பயன்படுது. அது மட்டும் இல்லாம this coal has a lower sulphur contents than other types. இதுல சல்பர் கந்தகத்தன்மைன்னு கந்தகம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த அதோடைய அளவு ரொம்ப குறைந்த அளவை காணப்படுறதால இது மாசுக்களை அதிக அளவு உற்பத்தி செய்யாது. It burns, சரிங்களா, கிளீனர். மாசுக்களை ஒரு எரியுது அப்படின்னும் போது மாசை அதிக அளவுல இது உருவாக்காத ஒரு தன்மை கொண்டுதான் நம்ம பார்க்கிறோம்.
முடிஞ்சாச்சு, சப்பிட்டுமினஸ் முடிஞ்சாச்சு. இப்போ பிட்டுமினஸை பற்றி நம்ம பார்த்துடலாங்களா? ஃபயரா? அப்போ பிட்டுமினஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது with more chemicals and physical changes subbituminous coal is developed into bituminous coal. அதிக அளவில் இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டு, எதை சப்பிட்டுமினஸ் துணை பிட்டுமினஸ் இருக்கு இல்லையா, அதை உட்படுத்தப்பட்டு அதிலிருந்து தான் என்ன வகை கிடைக்குது, பிட்டுமினஸ் என்ற ஒரு வகை வந்து கிடைக்குது. அதே போல அந்த பிட்டுமினஸ்ன்றது ரொம்ப ஹார்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம டார்க், அதிகமான கருமை, அடர்த்தியான கருமை நிறம் கொண்டதாகவும் ரொம்ப கடினமானதாகவும் இது காணப்படுது. சரி, அது வந்து எவ்வளவு அளவுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, கார்பன் அது உள்ள எவ்வளவு கொண்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது it contains 45 to 86% carbons. கிட்டத்தட்ட 45லிருந்து 86% அளவுக்கு கார்பனை தன்னுள்ள கொண்டதால இது சப்பிட்டுமினஸை விட ஒரு படி உயர்ந்ததா நம்ம பார்க்குறோம். சரி சார், இது எதுக்கெல்லாம் அதிக அளவில் பயன்படுது, இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்றதை நம்ம இப்போ பார்த்துடலாம். It has higher heat value. இதுவும் அதிகப்படியான வெப்ப ஆற்றலை வெளியிட ஒரு தனித்துவமான தன்மை பெற்றிருக்குது. It is used generate electricity. இதுவும் மின்சாரத்துறையில மின்சார உற்பத்தி செய்யறதுல முக்கிய பங்கு வகிக்குது. It are used makes paint, nylon and many other items. Nylon, paint போன்ற பல்வேறு வகையான பொருட்கள் தயாரிக்கிறதுல பிட்டுமினஸுடைய தாக்கம் அதிக அளவுல காணப்படுது. அதுக்கடுத்து ஆந்திரசைட். இந்த ஆந்திரசைட்ன்றது என்னது? இதுதான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ஃபைட்டர்பா அப்படின்னுவாங்க இல்லையா, அது போலதான் இருக்கிறதுலே உயர்ந்த தரம் கொண்டதா கிரேட் 1ன்ற அளவை நம்ம பார்க்கணும். சரிங்களா? அப்போ என்ன சொல்லலாம், anthracite is the highest grade coal, உயர்ந்த தரம் கொண்ட நிலக்கரி வகை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். It has a very light weight and highest heat content. ரொம்ப லேசானதாகவும் உயர்ந்த வெப்ப ஆற்றலை வெளிப்படுத்தும் தன்மை கொண்டதாக இது விளங்குது. Anthracite coal is very hard, deep black and shiny. அதே போதான் ரொம்ப கடினமானதாகவும் நிறம் அடர்த்தியான ஒரு கருமை நிறம் கொண்டதாகவும் இது காணப்பட்டாலும் இதுல கூடுதலா பளபளப்பு தன்மை, ஷைனிங்ன்றத இது கொண்டிருக்குது. அதுக்கடுத்து இதனுடைய கார்பன் அளவு எவ்வளவுதான் சார் இருக்கு? உயர்ந்த தரம் உயர்ந்த தரம்ன்றாங்களே, 100% இருக்குமா சார்னா 100% எல்லாம் இருக்காது. அதுக்கு இணையா, அதுக்கு நியரா இருக்கும். இணைன்னு சொல்றதை விட அதுக்கு பக்கத்துல 86ல இருந்து 97% கார்பனை கொண்டிருக்குது. இது பிட்டுமினஸை விட ரொம்ப அதிக அளவுல வெப்பத்தை வந்து வெளியிடும். அதான் it has a heating value slightly higher than bituminous coal. பிட்டுமினஸை விட அதிக அளவு வெப்பத்தை இது வெளியிடும். அது மட்டும் இல்லாம ஆந்திரசைட் நிலக்கரி நீண்ட நேரம் எரிந்து அதிக வெப்பத்தை குறைந்த மாசுடன், ரொம்ப நேரம் எரியும், ரொம்ப குறைந்த மாசு தான் வெளியிடும். இந்த தன்மை இதுக்கு இருக்கு. It burns longer with more heat and less dust அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரி சார், இது என்னத்துக்கு தான் சார் பயன்படுது? கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கறத விட மொத்தமா எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு கேள்விகள் எழும் இல்லையா? ஸோ அதான் நிலக்கரியினுடைய பயன்கள் தேர்வு கண்ணோட்டத்தில் இருக்கிறத நம்ம பார்த்துடுறோம். Coal is used to generate heat, electricity. வெப்பத்தையும் மின்சாரத்தையும் உருவாக்குறதுல இது மெயினாக வந்து பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் it used to make, சரிங்களா, the derivatives of the silicon, derivative of the silicon which are used to make lubricants, water repellent, resin, cosmetics, hair shampoos, toothpaste. இது எல்லாத்துலயுமே பயன்படுது. ஓய்வு பொருள், நீர் ஓட்டாடை, ரெசின், அழகு சாதன பொருட்கள், ஷாம்பு, பற்பசை, இது எல்லாத்துலயுமே அதிக அளவுல இந்த நிலக்கரியின் தாக்கம் வந்து இருக்கு. அதே போல coal is used to make paper. காகித உற்பத்தி தயாரிக்கிறதுலையும் அதிக அளவு இது பயன்படுது. Coal helps to create alumina. சரிங்களா? இந்த அலுமினால அதிக அளவுல பயன்படுது. ரிஃபைனரிஸ், அலுமினா ரெஃபைனரிஸ்ல அதிக அளவு பயன்படுது. அதாவது அலுமினா ரிஃபைனரிஸ் அப்படின்னு பார்க்கும்போது அலுமினியத்தை தூய்மைப்படுத்துறதுல முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அதிக அளவு வலிமை கொண்டது, மிக குறைந்த அளவு எடை கொண்டதா காணப்படுது. சரிங்களா? அதனாலதான் இதுலலாம் இது பயன்படுது. Construction, mountain bikes, tennis rackets, இதில் எல்லாத்துலயுமே இந்த நிலக்கரியின் தாக்கம் வந்து அதிக அளவுல பயன்படுதா இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோ தொகுப்பு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மற்றும் பயனுள்ளதா இருக்குன்றதை நம்புறோம். ஸோ thanks for வாட்சிங் this video. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.